Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபன் ஃபில்டு வீடியோ தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாங்கள் ஹாலோவின் பூ பேஷ்ன்ற ஒரு ஈவெண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து Nashua Greeley பார்க்கில் தான் நடந்துச்சு இந்த ஈவெண்ட்டு. ஆக்சுவலி இது வந்து Nashua ரீக்ரியேஷன்லேருந்து நடத்தின ஒரு ஃப்ரீ ஈவெண்ட்டு தான். அக்டோபர் 31 பார்த்தீங்கன்னா ஹாலோவின் வந்து இங்கே யூஎஸில் செலப்ரேட் பண்ணுவாங்க ரொம்பவே பிரம்மாண்டமாக. ஸோ அதுக்கு முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஃபுல்லாகவே எவ்ரி வீக்கெண்ட் வந்து இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்லாம் நிறையவே நடக்கும். அதில் ஒரு ஈவெண்ட்டுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். ஹாலோவின்றது ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப லாங் பேக் ஆகும் வந்து அயர்லாண்ட் ஸ்காட்லாண்ட் பீப்புளெலாம் அவங்க பிலீவ் பண்ணாங்க 31st night வந்து இறந்தவங்களோட ஆத்மா வந்து பூமிக்கு வரும். ஸோ அவங்கள ஸ்கேர் பண்ணுறதுக்காக இவங்களும் வந்து ஸ்கேரியாக காஸ்டியூம் போட்டு அந்த ஃபயரெல்லாம் அதான் லாட்டோ லாட்டின்னு சொல்லி அந்த பம்கின் உள்ள லைட் வச்சு இருப்போம் இல்லையா, அந்த மாதிரியான லைட்ஸ்லாம் யூஸ் பண்ணி அவங்கள ஸ்கேர் பண்ணணுன்றதுக்காக வந்த பண்டிகை தான். பட் லேட்டரானில் அது வந்து ஒரு ஃபன் ஆக்டிவிட்டி மாரி மாறிடுச்சு. இங்கே பாருங்கள், டாகுக்கு கூட வந்து அந்த ஸ்கேரி காஸ்டியூம் போட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க ஃபேமிலியாக பார்ப்பாங்க இந்த ஊரில் வந்து எல்லா அவங்க வளர்க்குற அந்த பெட்டை கூட. ஸோ அதனால் வந்து ஸ்கேரி காஸ்டியூமில் தான் வந்து நிறைய டாக்ஸ் எல்லாம் இங்கே பார்க்க முடிஞ்சுது. ஸோ அந்த மாதிரி நிறைய ஃபன்னான ஆக்டிவிட்டியாக மாற்றிட்டாங்க. முக்கியமாக வந்து கிட்ஸுக்கு இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டி வந்து பண்ணியிருக்காங்க. ட்ரிக் ஆர் ட்ரீட்டுன்ட்டு அந்த நாளில் வந்து போய் எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா வந்து கேண்டீஸ் கலெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஈவெண்ட்டு தான் இது வந்து ட்ரங்க் ஆர் ட்ரீட்டு. எப்படின்னா அந்த காரில் வந்து பின்னாடி வந்து ரொம்ப ஸ்கேரியாக வந்து டெக்கரேட் பண்ணி அதை வந்து நிறையா வந்து கேண்டீஸ் வச்சுருப்பாங்க. ஸோ அதை வந்து போய் கலெக்ட் பண்ணுற மாதிரி தான் அந்த ஈவெண்ட்டு. ஸோ அதனால தான் கிட்ஸ்லாம் வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்காங்க. கிட்ஸ் மட்டும் இல்லை, நிறைய பெரியவங்களே பார்த்திங்கன்னா வந்து இங்கே வந்து அந்த மாரி நிறையா அவங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க. காரில் நீங்கள் இப்போ பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். அந்த காரில் எவ்வளோ அழகாக வந்து டெக்கரேட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் இந்த ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹே ரைடும் இருக்குது. அங்கே போயிட்டுருக்கல்ல, அதில் வந்து நம்ம போயிட்டு ஸ்கேரியாக அங்கே வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நம்ம ஹே ரைடில் போய் பார்க்குற மாதிரியும் இருந்துச்சு. பட் அது வந்து எங்களால் போக முடியல, ஏன்னா கொஞ்சம் லேட்டாக போயிட்டோம். ஸோ எல்லாத்தையும் கவர் பண்ண முடியல. ஒரு 3 இது மட்டும் தான் கவர் பண்ணியிருந்தோம். அதில் ஒன்று தான் இந்த ட்ரக்கார் ட்ரீட்டு. ஸோ இது வந்து ஒவ்வொரு காரை வந்து சுற்றி நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு கார்கிட்டேயும் போயிட்டு நம்ம அங்கே வச்சுருக்க சாக்லேட்லாம் பார்த்திங்கன்னா கலெக்ட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். இது ஆக்சுவலி வந்து Nashua ரீக்ரியேஷன்றது கவர்மெண்ட்டாக வந்து ஸ்பான்சர் பண்ணி நடத்துறது தான். ஸோ இது வந்து ஒரு ஃப்ரீ ஈவெண்ட். நிறைய இடத்துல வந்து பே பண்ணி போகிற மாதிரியும் ஈவெண்ட் வந்து நடக்கும். அப்புறம் ஸ்கூல்கள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த event வந்து வைப்பாங்க.
Oh, with the Army, and are you Air Force?
அது வந்து October வந்து 31 அன்னைக்கு நடக்கும்.
How? Look at how cool. My Brothers in the Air Force. You guys are so cool. Oh my goodness. You're special ops, huh? Special ops. You guys are protecting and serving. Thank you. Give me a number.
You guys got one of these yet? We're church in Nashua. We say church in Nashua.
ஏய் தஷ், அங்க அங்கிள பாரு.
All right, bud. That's a nice one. Oh, wait, we got the armed forces all together right here. Come on, that's killer. Literally.
Isn't that a sniper?
But
Yeah, sniper. You should have that. Sneak in their room.
Oh! Defend man, sir.
ஒவ்வொரு ஸ்டால்லேயும் வந்து சாக்லேட் கலெக்ட் பண்ணி வந்தாச்சு. இப்போ வந்து இங்கே ஒரு ஃபோட்டோ பூத் இருந்துச்சு. ஸோ அங்கே வந்து உட்காந்து நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி இன்ஃப்ளாட்டபிள்ஸ் வந்து நிறையா இருக்கும். அதில் வந்து மினியான் அதெல்லாம் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி இதில் வந்து ஃபோட்டோலாம் நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இது ஃபன் மேஸு. இங்கே வந்து நம்ம போயிட்டு வே கண்டுபிடிச்சி வெளியில் வரணும். இதுவுமே ஒரு ஃபன் ஆக்டிவிட்டி தான். கிட்ஸ் எல்லாம் அழகாக கடகடன்னு ஓடிட்டே இருந்தாங்க. இதுவும் வந்து ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த ஹாலோவீனை பற்றி சொல்லிகிட்டு இருந்தேன் இல்லையா, அந்த அன்னைக்கு வந்து வீடுகள்லேயே பார்த்தீங்கன்னா நிறையா வந்து ஸ்கேரியாக வந்து டெக்கரேட்லாம் பண்ணியிருப்பாங்க. லைட்ஸும் வந்து அதனால தான் போடுறாங்க. அந்த காலத்தில் வந்து அவங்கள ஸ்கேர் பண்ணுறதுக்காக லைட்லாம் வச்சு ஸ்கேரி காஸ்டியூம் போட ஆரம்பித்து இப்போ வந்து அதை ஒரு செலப்ரேஷனாகவே மாற்றி அவங்களே ஸ்கேரி காஸ்டியூமில் இருந்து ஃபன் காஸ்டியூம் அந்த மாதிரி மாறிட்டாங்க. நிறைய க்ரியேட்டிவாக வந்து காஸ்டியூம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. லைட்ஸ்லாம் டெக்கரேட் பண்ணி ரொம்ப அது ஒரு ரொம்ப சூப்பராக வந்து ஈவெண்ட்டாக மாற்றிட்டாங்க. ஸோ அதுவும் வந்து ஒரு ஃபன் ஆக்டிவிட்டி மாரி அக்டோபர் ஃபுல்லாகவே இது நடக்கிறதுனால ரொம்பவே கிட்ஸும் வந்து ஹாப்பி. ஏன்னா எல்லா இடத்துலையுமே சாக்லேட் கிடைக்கும் அவங்களுக்கு, அதனால தான். நெக்ஸ்ட்டு இந்த இது பார்த்திங்கன்னா பம்கின் வந்து டெக்கரேட் பண்ணுறது. ஹாலோவீனில் பம்கின் வந்து ரொம்பவே வந்து இங்கே ஃபேமஸ்ஸு. ஏன்னா வந்து ஸ்கேரி பம்கின்லாம் பண்ணுவாங்க. வீட்டுக்கு வெளியிலையும் பார்த்திங்கன்னா டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்காக வச்சுருப்பாங்க. ஸோ பம்கினை வந்து இங்கே பாருங்கள், இப்போ பண்ணுறாங்க பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க. குட்டி குட்டி பம்கினும் பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. நமக்கு வந்து எந்த விதத்தில் அதை வந்து ஸ்கேரியாக பண்ணணும்னு தோணுதோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் வந்து கிட்ஸ் வந்து ஆர்வமாக பண்ணிகிட்ருக்காங்க. ஆக்சுவலி பம்கினில் வந்து நிறைய கார்விங் கூட பண்ணுவாங்க. இந்த டைம் உள்ளே இருக்க அந்த இதெல்லாம் எடுத்துட்டு, சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அழகாக கார்விங் டூல்ஸுமே நிறையா வந்து கடைகளில் கிடைக்கும். ஸோ அதை வச்சு வந்து நல்லா கார்வ் பண்ணிவிட்டு அது உள்ளே வைக்கிற லைட்டுமே நிறையா வந்து கடைகளில் கிடைக்கிது. ஸோ அதை வச்சு நைட்டு வெளியில் வச்சுடுவாங்க. அது ஒரு ஸ்கேரி ஃபீல் தரும் இல்லையா, அதனால தான் நிறையா பம்கின் டாய்ஸும் வந்து விற்கும் இந்த சமயத்தில். அப்புறம் அவங்க ட்ரிக் ஆர் ட்ரீட்டுக்கு போவாங்களா, அப்போ வந்து அந்த பக்கெட்லாம் கூட எடுத்துகிட்டு போவாங்க. அதுவுமே வந்து பம்கின் தீமில் இருக்கும். அங்கே இருக்கு இல்லையா, அதே மாதிரி பம்கின் தீமில் தான் நிறையா இருக்கும். அதுமாதிரி ஒவ்வொரு ஈவெண்ட்டு போகிறப்பையும் அங்கே வந்து கேண்டீஸ் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. இப்போ கிட்ஸுக்கு வந்து ட்ரீட் கொடுத்து தான் வந்து எல்லாத்தையுமே ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த ஈவெண்ட்டு. இங்கே பாருங்கள், இன்னும் இவ்வளோ க்ரௌடு இருக்குது. இதெல்லாம் வந்து ஹே ரைடு போகிறதுக்கான க்ரௌடு தான், பெருசாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் இதை முடிச்சுட்டு போகிறதுக்குள்ளே டைம் ஆகிடுச்சு. நிறைய ஐஸ்கிரீம் அந்த ட்ரக்லாம் கூட இருந்துச்சு இங்கே. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து இவங்க பண்ண பம்கின் டிசைன்ஸ்லாம். ஏதோ அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு இல்லை க்ரியேட்டிவிட்டியை யூஸ் பண்ணி சூப்பராக பண்ணிட்டாங்க. இந்த பம்கின்லாம் அவங்க எப்படி பண்ணியிருக்காங்க, நல்லா இருந்ததா இல்லையான்றதை கமெண்ட்டில் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோஸ்ட்டு அந்த அந்த பேனர்ஸ்லாம் கூட உள்ளே இருந்துச்சு. அங்கே நின்று நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஹாண்டட் ஹவுஸ். இப்போ நம்ம ஹாண்டட் ஹவுஸ்க்கு தான் வந்திருக்கோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா கேண்டீஸ்லாம் கொடுத்துட்டு உள்ளே விடுவாங்க. ஹாண்டட் ஹவுஸும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் 2 பேர் வந்து கத்துவாங்க, அது கொஞ்சம் ஃபன்னியாக தான் இருந்துச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தம்ஸ் அப் கொடுத்துருங்க. இது போன்ற வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.